வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். நம்ம புதுசாக எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் வாங்கினோம் பாருங்களேன், அதில் எப்படி தக்காளி சாதம் செய்யலான்னு பார்க்கலாம். ஒன் பாட் ரெசிபியாக தாளித்து விட்டுட்டுனா உங்களுக்கு ஈஸியாக ஆகிடும் உங்களுக்கு இந்த தக்காளி சாதம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதேமாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். நான் அரிசி ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் அரிசி வந்து நான் நார்மல் அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ரைஸ் குக்கரை வந்து குக்கர்லேயே வச்சுடுங்க. நீங்கள் ஷாக்கெலாம் அடிக்காது. அப்படியே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடியில் நல்லா தொடச்சிட்டு அந்த பாத்திரத்தில் அடியில் தொடச்சிட்டு வைங்க நீங்கள். இப்போ அதை ஆன் பண்ணி விட்டுடுங்க. சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் ஹீட் ஆனோடனே அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போ பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி எல்லாம் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு சோம்பு வேணும்னா இதிலே சோம்பு போட்டுக்கோங்க. நான் சோம்பு பவுட்ரு போட போகிறேன், அதனால் நான் சோம்பு இப்போ போடலை. நான் நல்லா இந்த பட்டை, லவங்கம், பிரிஞ்சி எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ பார்த்து போட்டுக்குங்க. நம்ம அப்புறம் மிளகாய் தூள் வேறு போட போகிறோம், அதனால் நான் 2 பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன் நான். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய், நம்ம கருவேப்பிலாம் ஒன்றாவே போட்டோம் பாருங்களேன், நல்லா வதங்கி வந்துருச்சு. நீங்கள் அப்படியே ஆனில் வச்சு மூடி போடாமல் அப்படியே வதக்கலாம் நீங்கள். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன் நான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரணும் உங்களுக்கு. தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா வதங்கிடும். இப்போ உப்பு போடுங்க கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரும். உங்களுக்கு சீக்கிரம் வதங்கி வரும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. ஸ்டவ் வந்து ஆன்லேயே இருக்கட்டும். நம்ம கரண்ட்டு ஸ்டவ் வந்து ஆன்லேயே வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா குழையா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் தக்காளி.
இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட போடலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் சோம்பு பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இல்லை நீங்கள் சோம்பு பவுட்ரு இல்லைன்னா சோம்பு போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே தாளிச்சிக்கலாம். நீங்கள் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ மிளகாய் தூள்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். இப்போ இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன் நான். கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இதோட அரிசியோட அளவு வந்து நான் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த டம்ளரோட அளவு வந்து 1/4 கிலோ அரிசி. இதில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன். இப்போ 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் பாருங்களேன். அதனால் இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் உப்பு போடுறேன். இப்போ நீங்கள் அந்த தண்ணியை செக் பண்ணி பார்த்துங்க. உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க நீங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள் தண்ணி. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி நல்லா தண்ணி வடிகட்டிட்டு போடுங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக தண்ணி அளந்து ஊற்றிட்டோம். தண்ணி வடிகட்டி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரும்போது மறுபடியும் நம்ம மூடி திறந்து கிளறி விடலாம். நீங்கள் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா கிளறி விடலாம். நீங்கள் அது தானாக சுவிட்சு ஆஃப் ஆகிடும். வெந்துருச்சுன்னா தானாகவே ஆஃப் ஆகிடும். நீங்கள் அதுக்கு நடுவில் நடுவில் உங்களுக்கு கிளறணுன்னா கிளறி விடலாம். நீங்கள் பாருங்கள், தானாகவே சுவிட்சு ஆஃப் ஆகிடுச்சு. சாதம் வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது ஆப்ஷன் தான். நெய் மேலே நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்து இப்போ வார்ம் மோடில் இருக்குது. இப்போ வந்து இது குக்கிங் மோடு ஆஃப் ஆகி இப்போ வார்ம் மோடில் இருக்குது. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு அப்படியே சூடாகவே இருக்கும் சாதம் உங்களுக்கு.
இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடி வாம்லே தான் இருக்குது. நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நிறுத்த போகிறேன், ஸ்டவ்வை நிறுத்த போகிறேன் நான். அது வரைக்கும் வாம்லே தான் இருக்கும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வை நிறுத்திட்டேன் நான். எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் உடனே சாப்பிட்னா கூட உடனே எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் 10 நிமிஷம் கழித்து தான் சாப்பிட போகிறேன். அதனால வந்து கொஞ்சம் வாம்லே வச்சுருந்தேன். தட்டு போட்டு மூடி நல்லா வாம்லே வச்சுருந்தேன் நான். ஸ்டவ்வில் அந்த பாத்திரத்தில் அடி பிடிக்காது, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளாக பாருங்கள், வெறும் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் மிளகாய் தூள் தான் போட்டோம் நம்ம. எவ்வளோ சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்பளம் நல்லாயிருக்கும், சிப்ஸு அப்பளம், முட்டை ஆம்லேட் நல்லாயிருக்கும். நீங்கள் அது கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த தக்காளி சாதம். சிம்பிளான சாதம் பாருங்கள். எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தீங்க, டக்குன்னு இந்த சாதம் ரெடி பண்ணி ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும் உங்களுக்கு. எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் சாதம். நான் இந்த குக்கரோட அன்பாக்ஸ் வீடியோ, இதில் எப்படி சாதம் எப்படி வடிக்கிறது, எவ்வளோ தண்ணி அளவு வைக்கிறது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். நான் அந்த வீடியோட லிங்க்கு நான் வந்து ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.